வணக்கம். இன்றைய bhakti news நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவிலேயே அதிகமாக பதிவு செய்யப்பட்ட கோவில்கள் கொண்ட மாநிலம் தமிழ்நாடுதான். அவற்றின் எண்ணிக்கை சுமார் 79,154. அதாவது சராசரி 1 லட்சம் பேருக்கு 103 கோவில்கள் இருக்கின்றன. இவற்றின் வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றி பேசவே ஒரு வாழ்நாள் போதாது. இவற்றில் நித்தம் நடக்கும் சம்பிரதாயங்கள், மாதந்தோறும் நிகழும் ஆன்மீக விழாக்கள், ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் சிறப்பு திருவிழாக்கள் எண்ணிலடங்காது. இந்த ஆன்மீக நிகழ்வுகள் நம் வாழ்வின் முக்கிய அங்கமாகும். அவற்றை உங்கள் இல்லம்தோறும் நித்தம் கொண்டு வந்து சேர்க்கவே உங்கள் சங்கரா டிவியில் ஆன்மீக செய்தி மலராக மீண்டும் மலர்கிறது உங்கள் விருப்பமான bhakti news நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் முதலில் இன்றைய நாள் ஆனி மாதம் 17ஆம் நாள், ஜூலை 1ஆம் தேதி திங்கட்கிழமை. ஆபரணம் அணிய, தொழில் ஆரம்பம் செய்ய, சுகம் பேச சிறந்த நாள். உங்கள் கவனத்திற்கு இன்று கோவில்களில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளில் சில. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் மூலவருக்கு திருமஞ்சனம். சங்கரன் கோவில் கோமதி அம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். திருப்போரூர் முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம். தொடர்ந்து நிகழ்ச்சியில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜேஷ்ட மாதம் என்று அழைக்கப்படும் ஆனி மாதத்தில் காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு கடந்த வாரம் செவ்வாயன்று ஜேஷ்டாபிஷேகம் மற்றும் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையன்று காஞ்சி பெருந்தேவி தாயாருக்கு ஜேஷ்டாபிஷேகம் சிறப்பாக நடந்தேறியது. திருவல்லிக்கேணி ஸ்ரீ ரங்கநாதருக்கு 3 நாட்கள் நடந்த வசந்த உற்சவம், பக்தர்கள் பரவசம். நெல்லையப்பர் கோவில் ஆனி பெருந்திருவிழாவில் தேரோட்டம். 5 முறை தேர் வடம் அறுந்ததால் பக்தர்கள் அதிர்ச்சி. 17 ஆண்டுகளுக்கு பிறகு தேவக்கோட்டை கண்டதேவி சொர்ணமூர்த்தீஸ்வரர் கோவில் தேரோட்டம், அனைத்து சமூகத்தினரும் பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி கீழக்கோட்டை ஸ்ரீ மதுராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோவிலில் மார்பில் கத்தி போட்டு பக்தர்கள் வினோத நேர்த்திக்கடன். பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் கோவிலில் மாங்கனி திருவிழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. சிவகாசி அருகே திருத்தங்கல் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் கோவிலில் ஆனி பிரம்மோற்சவம் விழாவில் தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு தேனியில் அருள்மிகு ஸ்ரீ சிவகணேச கந்த பெருமாள் திருக்கோவிலில் வராகியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு தேனியில் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை. ஆகஸ்ட் மாதம் நடைபெறவிருக்கும் முத்தமிழ் முருகன் மாநாடு இணையத்தில் பழனி கோவிலின் முக்கிய இடங்களை முப்பரிமாணத்தில் காணும் வசதி.
Bhakthi News நிகழ்ச்சியில் தொடர்வது விரிவான செய்திகள். காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு நடந்த ஜேஷ்ட அபிஷேகம். மாதங்களில் ஆனி மாதத்திற்கு ஜேஷ்ட மாதம் என்று பெயர். மாதங்களிலேயே அதிக பகல் கொண்ட மாதம் இது. அதனால் சூரியன் இந்த மாதத்தை கடப்பதற்கு அதிக நாட்களை எடுத்துக் கொள்கிறது. எனவே இந்த மாதத்தில் வைணவ கோவில்களில் ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறும். ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் நடைபெறும் அபிஷேகம் என்பதால் இதற்கு ஜேஷ்டாபிஷேகம் என்று பெயர். ஆனி மாதம் கடந்த செவ்வாயில் திருவோணம் அன்று காலை தினசரி செய்ய வேண்டிய திருவாராதன முதலிய நிகழ்ச்சிகள் நடந்த பின்னால் கைசிக புராணம் ஹஸ்திரி மகாத்மியம் வாசித்த தாதாச்சாரியார் மூலம் அலங்கார திருமஞ்சனம் எழுந்துள்ள பண்ணி கொண்டு வரப்பட்ட பெருமாள் துவாரபாலகர்கள் முன்மண்டபத்தில் உள்ள கோலப்படிக்கட்டில் எழுந்தருளினார். அங்கு பெருமாளுடைய மேல் மற்றும் உள் சொர்ண கவசங்கள் களையப்பட்டு உபயநாச்சிமார்கள் சொர்ண கவசங்களும் களையப்பட்டு அவைகள் பழுது பார்ப்பதற்காக தேவஸ்தான அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. பெருமாளுக்கு முன் 2 திரைகளிடப்பட்டு பால், தயிர், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், வெட்டிவேர், பரிமளங்கள் சேர்த்த சுத்த தீர்த்தத்தினால் ஸ்ரீ பெருமாளுக்கும் நாச்சிமார்களுக்கும் ஏகாந்த திருமஞ்சனம் நடைபெற்றது. வருடத்தில் இம்மாதிரி திருமஞ்சனம் நடைபெறுவது ஜேஷ்டாபிஷேக உற்சவத்தன்று மட்டுமே. கவசங்களை களைந்து நடக்கும் திருமஞ்சனமும் இந்த நாளில்தான். திருமஞ்சனமான பின் திரு அபிஷேகத்தை மட்டும் முன்னடியாக சுத்தம் செய்து போர்வை சமர்ப்பித்து பெரியமணி சேவிக்க பிரசாதங்களை அமுது செய்தருளினர். இதைத் தொடர்ந்து ஒரு மாதம் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு உற்சவங்கள் நடைபெறுவதில்லை. ஸ்ரீ பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் நடக்கும் அதே வார வெள்ளிக்கிழமை தாயாருக்கு ஜேஷ்டாபிஷேகம் செய்யப்பட்டது. சுமார் காலை 9 மணி அளவில் பரிவார மேளதாளங்களுடன் அலங்கார திருமஞ்சனம் செய்யப்பட்டு பின் மாலை 4 மணி அளவில் கவசங்கள் சுத்தம் செய்யப்பட்டு உற்சவங்கள் நடந்தன. வியாழன் அன்று துவங்கி சனிக்கிழமை வரை திருவல்லிக்கேணி ஸ்ரீ ரங்கநாதருக்கு நடந்த வசந்த உற்சவம். திருவல்லிக்கேணி கண்டேனே என்று திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம் சென்னையில் புகழ்பெற்ற தலம். என்ன சிறப்பு என்றால் பிரதான மூலஸ்தானத்தில் வெங்கடகிருஷ்ணர், முன்மண்டபத்தில் ரங்கநாதர் மற்றும் ராமபிரான், பிரகாரத்தில் கஜேந்திர வரதர் மற்றும் யோக நரசிம்மர் தனித்தனி சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். அதனால் இத்தலம் 5 மூலவர் ஸ்தலம் அல்லது பஞ்சமூர்த்தி ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. ரங்கநாதர் சன்னதியில் சுவாமியின் திருமுடிக்கு அருகில் வராகரும் திருவடிக்கு அருகில் நரசிம்மரும் உள்ளனர். இங்குள்ள மூலவர் திருமேனியே கீதையில் பகவானின் சொரூபம் என்று கருதப்படுகிறது.
நின்றான் கோலத்துக்கு வெங்கடகிருஷ்ணர், அமர்ந்தான் கோலத்துக்கு தெள்ளிய சிங்கர் என்று அழைக்கப்படும் நரசிம்மர், கிடந்தான் கோலத்துக்கு மன்னாதர் என்று அழைக்கப்படும் ரங்கநாதர். இந்த மூன்று நிலைகளுமே வீரம், யோகம், போகம் ஆகியவற்றை பக்தர்களுக்கு அருள்வதாக அமைந்துள்ளன. கடந்த வியாழனன்று ஸ்ரீ ரங்கநாதருக்கு 3 நாட்கள் நடக்கும் வசந்த உற்சவம் துவங்கியது. வசந்த உற்சவத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூலவருக்கும் தனித்தனி உற்சவங்கள் நடந்தன. நெல்லையப்பர் திருக்கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஆனி பெருந்திருவிழா சிறப்புமிக்கது. இவ்வாண்டுக்கான திருவிழா ஜூன் 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் காலையும் மாலையும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி அம்பாள் வீதியுலா நடைபெற்று வந்தது. விழாவின் 9ஆம் நாளன்று விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் காலை தொடங்கியது. இதையொட்டி அதிகாலை 3 மணிக்கு மேல் 4 மணிக்குள் சுவாமி அம்மன் தேரில் எழுந்தருளினர். காலை 7:30 மணிக்கு முக்கிய பிரமுகர்கள் வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்த போது தேரில் கட்டப்பட்டிருந்த 3 ராட்சத வடம் அறுந்ததால் பக்தர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் தேரை இழுப்பதில் தாமதம் ஏற்பட்டது. உடனடியாக மாற்று வடம் கொண்டு வரப்பட்டு தேரில் கட்டப்பட்டது. மீண்டும் ஒரு சில வினாடிகளில் வடம் அறுந்தது. பின்னர் மீண்டும் மாற்று வடம் கட்டப்பட்டு தேர் இழுக்கப்பட்டு 500 மீட்டர் தொலைவை தேர் கடந்த நிலையில் மூன்றாவது முறையாக தேரின் வடம் அறுந்தது. இதையடுத்து இரும்பு சங்கிலி கொண்டு வரப்பட்டு தேரை இழுக்கும் முயற்சியில் பணியாளர்கள் ஈடுபட்டனர். இரும்பு சங்கிலி 2 வடத்துக்கு நடுவில் கட்டப்பட்டது. பின்னர் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி தேரை இழுக்க தொடங்கினர். சிறிது தூரம் கடந்த நிலையில் நான்காவது முறையாக வடம் அறுந்தது. மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அரை மணி நேரம் தாமதத்துக்கு பிறகு தேர் இழுக்கப்பட்டு டவுன் வாகையடி முக்கில் வந்தபோது மீண்டும் ஐந்தாவது முறையாக வடம் அறுந்தது. இவ்வாறு அடுத்தடுத்து 5 முறை திருத்தேர் வடம் அறுந்ததால் பக்தர்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்தனர். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும் தேர் திருவிழாவை சிறப்புற நடத்த பல்வேறு ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்திருந்த அதிகாரிகள் தேர் வடத்தின் உறுதித்தன்மை குறித்து அலட்சியமாக இருந்ததாக பக்தர்கள் குற்றம் சாட்டினர். இருப்பினும் இளைஞர்கள் உற்சாகத்தோடு தொடர்ந்து தேரை நகர்த்தினர். வடம் அறுந்து விழுந்த காரணத்தால் இம்முறை நெல்லையப்பர் தேர் நிலையம் வந்தடைய மிகவும் தாமதம் ஏற்பட்டது. ஆனாலும் கூடியிருந்த மக்கள் சுவாமி தரிசனம் செய்து மகிழ்ந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே கண்டதேவியில் சிவகங்கை தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட சொர்ணமூர்த்தீஸ்வரர் கோவில் உள்ளது. தென்னிலை, உஞ்சனை, செம்பொன்மாரி, இறகுசேரி ஆகிய 4 பகுதிகளைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இங்கு வழிபட்டு வருகின்றனர். இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆனை திருவிழா தேரோட்டம் விமர்சையாக நடைபெறும். இந்நிலையில் தேர்வடம் பிடித்து இழுப்பதில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சனையால் கடந்த 1998 தேரோட்டம் நின்றது. பின்னர் பலத்த பாதுகாப்புடன் 2002 முதல் 2006 வரை தேரோட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து கும்பாபிஷேக திருப்பணிகளுக்காக மீண்டும் தேரோட்டம் நிறுத்தப்பட்டது. கடந்த 2012ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்ற பின்னர் தேர் பழுதானதாக கூறி தேரோட்டத்தை நடத்தவில்லை. கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் புதிய தேர் செய்யப்பட்டது. ஆனால் தேர் வெள்ளோட்டம் நடத்தாமல் இருந்தது. கொரோனா காலம் கடந்து நீதிமன்றம் உத்தரவுப்படி சென்ற பிப்ரவரி 11ஆம் தேதி தேர் வெள்ளோட்டம் நடைபெற்றது. தேவஸ்தான ஊழியர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். இந்நிலையில் இக்கோவில் திருவிழா ஜூன் 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிலையில் தேரோட்டத்தையொட்டி காலை 6 மணிக்கு பிரியாவிடையுடன் சொர்ணமூர்த்தீஸ்வரர் பெரிய தேரிலும் பெரிய நாயகி அம்பிகா சிறிய தேரிலும் எழுந்தருளினர். சப்பரத்தில் விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் எழுந்தருளினர். காலை 6:35 மணிக்கு அனைத்து சமூகத்தினரும் வடம் பிடித்து தேர் இழுக்கப்பட்டது. 17 வருடங்கள் கழித்து நடந்த தேரோட்டம் மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் கீழக்கோட்டை ஸ்ரீ மதுராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் விழாவில் மார்பில் கத்தி போட்டு வழிபாடு செய்வது வழக்கம். வழக்கம் போல் பெரிய கும்பிடு விழா கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. முகூர்த்த கால் ஊன்றுதல், கங்கணம் கட்டுதலை தொடர்ந்து பால்குடம் ஊர்வலம், பாலாபிஷேகம் நடந்தது. முக்கிய நிகழ்வாக குதிரையில் பிருந்தாவன தோப்பிலிருந்து அம்மன் அழைத்து வருதல் நடந்தது. ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனை கத்தியில் பூ சுற்றி அதில் காதில் கருகுமணி வைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். பின்னர் கரக ஊர்வலம் நடந்தது. காப்புக்கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் சௌடம்மா தீசுக்கோ என்ற கோஷத்துடன் மார்பில் கத்தி போட்டு வெளிப்பட்டனர். அம்மனுக்கு ராஜ அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை, திருவிளக்கு வழிபாடு, அன்னதானம் நடந்தது. பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
காரைக்கால் அம்மையாருக்கு இறைவன் காட்சி அருளும் நிகழ்வை பிரதிபலிக்கும் மாங்கனி திருவிழா சிறப்பாக நடந்தேறியது. மாங்கனி திருவிழா என்பது 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் வாழ்வில் ஒரு மாங்கனி தொடர்பாக நிகழ்ந்த மறக்க முடியாத நிகழ்வினை இன்றளவும் நினைவு கூறும் முகமாக காரைக்காலில் உள்ள சுந்தராம்பாள் உடனாய ஸ்ரீ கைலாசநாத சுவாமி கோவில் சார்பில் நடத்தப்படும் திருவிழா ஆகும். நடப்பாண்டு விழா ஜூன் 19ஆம் தேதி மாலை மாப்பிள்ளை அழைப்பு, அடுத்த நாள் 20ஆம் தேதி காலை திருக்கல்யாணம், மாலையில் வெள்ளை சாத்தி புறப்பாடு, மூன்றாம் நாள் காலை பஞ்சமூர்த்திகளுக்கு மகா அபிஷேகம், பிச்சாண்டவர் பவழக்கால் சப்பரத்தில் வீதியுலா, மாலையில் அமுது படையல், அடுத்த நாள் அம்மையார் இறைவனுக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்வு ஆகியவை நடைபெற்றன. இதில் பக்தர்கள் மாங்கனிகளை வீசி எறிந்து வழிபாடு செய்யும் பிச்சாண்டவர் வீதியுலா புறப்பாடு நடைபெறும் போது மக்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். மாங்கனி திருவிழாவில் பங்கேற்று அம்மையை தரிசிப்பதே பெரிய புண்ணியம். மேலும் இங்கு மாங்கனி இறைப்பவர்கள் யாவரும் அம்மையிடம் ஏதேனும் வேண்டி அது அடுத்த ஆண்டு நடந்த பின்னர் அம்மைக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த மாம்பழங்களை இறைக்கின்றனர். கடந்த சனிக்கிழமை இறைவன் அம்மையாருக்கு காட்சி தந்து ஐக்கியமாகும் விழா சிறப்பாக நடைபெற்றது. திருத்தங்கல் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் தேரோட்டம் திருவிழாவின் 9ஆம் நாளன்று சிறப்பாக நடைபெற்றது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் கோவில் 100வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. குடவரை கோவிலான இத்தலத்தை திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார் ஆகியோர் மங்களாசாசனம் செய்துள்ளனர். மூலவர் நின்ற நாராயண பெருமாள், தாயார் செங்கமல தாயார், தீர்த்தம் பாஸ்கர தீர்த்தம், பாவநாச தீர்த்தம், அர்ஜுனா நதி, ஆகமம் வைகானச ஆகமம், விமானம் சோமச்சந்திர விமானம். சூரியனின் பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய இத்தலத்தில் கருடாழ்வார் 4 கரங்களுடன் உள்ளார். முன் இரு கரங்கள் வணங்கிய நிலையில் இருக்க பின் கரங்களில் அமிர்த கலசம் வாசுகி நாகத்துடன் நின்ற கோலத்தில் உள்ளார். தானே சிறந்தவள் என்பதை நிரூபிக்க ஸ்ரீதேவி வைகுண்டத்தை விட்டு புறப்பட்டு தங்காலமலை பகுதிக்கு வந்து தவம் புரிந்தார். ஸ்ரீதேவியின் தவத்தில் மகிழ்ந்த திருமால் இத்தலத்தில் அவளுக்கு காட்சி கொடுத்து ஸ்ரீதேவியே சிறந்தவள் என்று ஏற்றுக்கொண்டார். இதனால் இத்தலம் திருத்தங்கல் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் ஆனி மாத பிரம்மோற்சவத்தில் 9ஆம் நாளன்று தேரோட்டம் சிறப்பாக நடந்தேறியது.
தேனியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சிவகணேச கந்த பெருமாள் திருக்கோவிலில் தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு வராகியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வராகியம்மனை தரிசித்துச் சென்றனர். முன்னதாக கோவில் வளாகத்தில் யாக குண்டம் அமைக்கப்பட்டு யாகசாலையில் பலவித மூலிகை பொருட்கள் கொண்டு சிறப்பாக யாகம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு வராகியம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், இளநீர், மஞ்சள், வேப்பிலை உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரை கொண்டு வராகியம்மனுக்கு அபிஷேகங்கள் சிறப்பாக நடைபெற்றன. பின்னர் வராகியம்மனுக்கு வண்ண மலர் மாலைகள் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேனி அருகே பொம்மையகவுண்டன்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயக பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் சித்தி விநாயகருக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், தேன், இளநீர், திருநீர், சொர்ணம் உள்ளிட்டவற்றை கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு அருகம்புல் மாலைகளாலும் மலர் மாலைகளாலும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்த விநாயக பெருமானுக்கு தூபம் காட்டப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சங்கடகர சதுர்த்தி தினத்தை முன்னிட்டு விநாயகர் பெருமானை தரிசித்துச் சென்றனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி மலைக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் பெருமையை பக்தர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பழனியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் சமய பெரியோர்கள், ஆன்மீக அன்பர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாட்டின் நோக்கம் குறித்து அறியவும், மாநாட்டில் பங்கேற்க விரும்பும் முருக பக்தர்கள் மற்றும் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்க விரும்புவோருக்குமான தனி இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் மாநாட்டின் நோக்கம், பழனி கோவில் பற்றி, மாநாட்டின் ஒருங்கிணைப்பு குழு, மாநாட்டு நிகழ்ச்சிகள், தங்கும் இடம், தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, மொபைல் எண் உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெற்றுள்ளன.
இதன் தொடர்ச்சியாக ஜூன் 21 வெள்ளிக்கிழமை காலை முதல் பழனி முருகன் கோவில் சம்பந்தப்பட்ட புகைப்படங்களை முப்பரிமாணத்தில் பார்க்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பழனிமலை, படிப்பாதை, யானைப்பாதை, மலைக்கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள கோவில்கள், மலைக்கோவில் உள் மற்றும் வெளிப்பிரகாரம், தங்க கோபுரம், ராஜகோபுரம், சன்னதிகளை முப்பரிமாணத்தில் பார்க்கும் போது நேரில் கோவிலுக்கு சென்று சுற்றி பார்க்கும் உணர்வை பக்தர்களுக்கு ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய ஆன்மீக தகவல் இன்றும் என்றும் வாழும் 8 சிரஞ்சீவிகள் பற்றியது. ஒவ்வொரு யுகத்திலும் ஒருவர் சிரஞ்சீவி வரம் பெற்று பூமியில் நிரந்தரமாக வசித்து வருவதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த சிரஞ்சீவிகள் இப்போதும் பூமியில் மனிதர்களுடன் அருவமாக வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. இவர்கள் விஷ்ணு மற்றும் சிவனின் அவதாரங்களாக கருதப்படுகிறார்கள். இவர்கள் வீரம் மற்றும் ஞானத்தில் தெய்வங்களுக்கு இணையாக சொல்லப்படுகிறார்கள். சிரஞ்சீவி என்ற சொல்லுக்கு அழிவில்லாதவன் அல்லது மரணம் இல்லாதவன் என்று பொருள். அனுமான், அஸ்வத்தாமன், மகாபலி, கிருபாச்சாரியார், விபீஷணர், வியாசர், பரசுராமர், மார்க்கண்டேயர் ஆகிய 8 பேரும் சிரஞ்சீவிகளாக வாழும் வரம் பெற்றவர்கள் என புராணங்கள் சொல்கின்றன. இவர்களுக்கு சாதாரண மனிதர்களைப் போல் வயது மூப்போ மரணமோ ஏற்படாது. இந்த அஷ்ட சிரஞ்சீவிகளும் கலியுகமான தற்போதும் இந்த பூமியில் வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. புராணங்களின்படி தற்போது நடைபெறும் கலியுகத்தின் முடிவில் பெருமாள் தன்னுடைய 10வது அவதாரமான கல்கி அவதாரத்தை எடுக்க உள்ளதாகவும் அதர்மத்தை அழித்து மீண்டும் தர்மத்தை நிலைநாட்ட உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போது சத்திய யுகம் ஆரம்பமாகும் என்பது நம்பிக்கை. கலியுகம் முடிந்து சத்திய யுகம் துவங்குவதற்கு கல்கி பகவானுக்கு உதவி செய்வதற்காக தான் இந்த அஷ்ட சிரஞ்சீவிகளும் தற்போது வரை பூமியில் வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அஷ்ட சிரஞ்சீவிகள் சக்தி பற்றி சிறிது தெரிந்து கொள்ளலாம். அனுமன். ராம பக்திக்கு உதாரணமாக போற்றப்படும் அனுமன் உடல் வலிமையிலும் வீரத்திலும் சிறந்தவர். அஸ்வத்தாமன் சிவனிடம் பெற்ற வரத்தால் பிறந்தவர்கள் என்பதால் அவரின் குணங்களும் பலமும் மிக்கவர். இவர் சிவனின் 11 ருத்ர அவதாரங்களில் ஒருவராக கருதப்படுகிறார். கிருஷ்ணரின் சாபத்தால் மரணம் இல்லாத வாழ்வை பெற்றவர்.
மகாபலி. பிரகலாதனின் பேரனான மகாபலி மகாவிஷ்ணுவின் வாமன அவதாரத்தின் போது பெருமாளிடமிருந்து சிரஞ்சீவி வரம் பெற்றவர். அது மட்டுமின்றி அடுத்த யுகத்தில் சொர்க்கத்தை ஆட்சி செய்யவும் இந்திர பதவி கிடைக்கும் வரத்தையும் பெற்றவர். கிருபாச்சாரியார். மகாபாரதத்தில் கௌரவர்கள் பக்கம் உயிர் பிழைத்த அஸ்வத்தாமன் மற்றும் கிருதவர்மா ஆகியோருடன் உயிர் பிழைத்தவர்களில் இவரும் ஒருவர். விபீஷணன். ராவணனின் சகோதரனான விபீஷணன் சீதையை மீட்க ராமருக்கு உதவியவர். ராம அவதாரம் முடிந்து திரும்பிய மகாவிஷ்ணு பூமியை உண்மை மற்றும் தர்மத்தின் வழிநடத்துவதற்காக பூமியிலேயே இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். வியாசர். மகாபாரத காவியத்தை எழுதிய வியாசரும் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுகிறார். ஞானம், கல்வியை வழிநடத்துவதற்காக இப்போதும் இவர் பூமியில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. பரசுராமர். மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் கல்கியின் குருவாக இருப்பார் என சொல்லப்படுகிறது. இவரும் கலியுகம் முடியும் சமயத்தில் பூமியில் மீண்டும் தோன்றுவார் என சொல்லப்படுகிறது. மார்க்கண்டேயர். இவர் சிவனிடமிருந்து சிரஞ்சீவி வரம் பெற்றவர். சிவனிடம் வரம் பெற்று பிறந்தவர் என்பதால் சிவனின் பரிபூரண அருளை பெற்றவர் இவர். இந்த அஷ்ட சிரஞ்சீவிகள் இன்றும் நம்மிடையே இவர்கள் அருவமாக வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் கல்கி அவதாரத்திற்காக காத்திருப்பதாகவும் நம்பிக்கை. நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும். நாளை மீண்டும் bhakti news நிகழ்ச்சியில் சந்திப்போம்.